அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேவோட ஃபர்ஸ்ட் அஃபீஷியல் டீசர் இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ள ரிலீஸ் ஆக போகுது.
எது?
ஏன்டா ஏற்கனவே டிசம்பர் நைன்டீன் அன்னைக்கு அவதார் ஃபயர் அண்ட் கூட சேர்ந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ரூமர் இருக்கு. இது பத்தாதுன்ட்டு நீ வேற புதுசா ஒன்னு கிளப்புறியா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். சும்மா சொன்னா நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் ப்ரூஃபோட வந்திருக்கேன்.
என்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குடா.
அதாகப்பட்டது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், பேசிக்கலி கடந்த ஒரு ரெண்டு நாளாவே Disney plus Latin America and Disney plus Brazil இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுமே அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேவை டீஸ் பண்ற மாதிரி மாத்தி மாத்தி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டு வந்துட்டு இருந்தாங்க. தண்டர்போல்ட்ஸோட போஸ்ட் கிரெடிட் அண்ட் ஃபென்டாஸ்டிக் ஃபோரோட போஸ்ட் கிரெடிட்ஸை வச்சு அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேவை டைரக்டாவே டீஸ் பண்ற மாதிரி போஸ்ட்டை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகேடா, போஸ்ட் போட்டதுனால டீசர் வந்து இன்னும் பத்து நாள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு என்ன காரணம்ன்ற மாதிரி கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல சிசிஎக்ஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமிகான் நடக்க போகுது டிசம்பர் ஃபோர்ல இருந்து செவன் வரைக்கும். அண்ட் கெஸ் what, அந்த காமிகான் பிரேசில்ல நடக்க போகுது. பேசிக்கலி பிரேசில் அப்படின்றது வந்து ஒரு லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரி தான். இந்த ரெண்டு அக்கௌண்ட் மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்கா இந்த டூம்ஸ்டே பத்தி டீச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் ஒரு வாரத்துல இப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்றப்போ அந்த ஈவெண்ட்டை பத்தியே டைரக்டா இவங்க டீச் பண்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்னால இதெல்லாம் நம்பாம இருக்க முடியல. இப்போ நீங்க போயிட்டு அந்த போஸ்ட்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்க போனீங்கன்னா டெஃபினட்டா இருக்காது, தூக்கிட்டாங்க. இது இவனுக்கு எப்பவுமே பண்ற வேலை இது. I won't be surprised அடுத்த பத்து நாள்ல டூம்ஸ்டே ஒரு டீசர் வந்துச்சுன்னா நீங்களும் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் டூம்ஸ்டே ஒரு டீசர் பத்து நாள்ல வரப்போகுதுன்ற மாதிரி நம்புனீங்கன்னா மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட கிரேசியான வீடியோஸ் வரப்போகுது. டீசர் மட்டும் வரட்டுமே, அன்னைக்கு போடுவோம் பாரு ஒரு டான்ஸ்.